ராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ.
அருணாச்சல சிவ அருணாச்சலா.
அருணாச்சல சிவ அருணாச்சலா.
பெருமானே, கருணையோடு, பணக்குடி, எங்கள் இல்லத்திற்கு, எழுந்தருளியதற்கு, அனந்த கோடி நமஸ்காரம்.
பெருமானே, கருணையோடு, பணக்குடி, எங்கள் இல்லத்திற்கு எழுந்தருளியதற்கு அனந்த கோடி நமஸ்காரம்.
திருக்குடும்பங்கள், யாவரும், பல்லாண்டு பல்லாண்டு, பல கோடி நூறாண்டு, வாழ்ந்து, அருளும், பொருளும் பெற்று, நோய் நொடியின்றி, நீடூழி வாழ, லட்சுமி கடாட்சம், குபேர சம்பத்து, பல்லாண்டு வாழவும்,
இத்திருக்குடும்பங்கள் யாவரும், பல்லாண்டு பல்லாண்டு, பல கோடி நூறாண்டு, வாழ்ந்து, அருளும், பொருளும் பெற்று, நோய் நொடியின்றி, நீடூழி வாழ, லட்சுமி கடாட்சம், குபேர சம்பத்து, பல்லாண்டு வாழவும்.
சுஷ்மாவுக்கு, நல்ல வரன், மணமகன், கிடைக்க, அருள் புரிய
சுஷ்மாவுக்கு நல்ல வரன், நல்ல மணமகன் கிடைக்க அருள் புரிய வேண்டும்.
சுஸ்மிதாவுக்கு அவ படித்து முடித்து பேங்கில் பெரிய ஆஃபீஸராட்டு வர அருள் புரிய வேண்டும். தம்பி பரத் அவர்கள் அது இதை முடிஞ்சு அதுக்கடுத்தால எப்படி வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறீங்களா? இல்லை, வெளிநாட்டுல தானே? கொஞ்சம் ஸ்டெடியாக இருக்கீங்க நீங்கள். மைண்ட் செட்டு ஒரே ஃபோக்கஸாக பண்ணுங்க. Focus your mind in particular object. You understand? Focusing particular object. நான் வக்கீலாக வரணும்னு நான் இப்போ நினச்சிருக்கேன். நினச்சி நான் வக்கீலாக வரேன். அதை போல நீங்களும் அந்த இந்த கான்செப்டில் வரணும். Focusing your mind, apply your mind like that. என்ன? Then only you will success, you are the successor in your life. Successor யாரு? நம்ம தான். நம்மளை அடுத்தவங்கள பார்க்க வேண்டியது என்ன? இப்போ அக்கா தானே இது? இப்போ நீங்கள் பெரிய லெவலில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க இல்லையா? அது சாதாரண விஷயம் இல்லை. அதை போல நம்ம பண்ணணும். என்ன, நம்ம அப்பா அம்மாவுக்கு இது பண்ணணும். அவங்களுக்கு இது பண்ண அம்மா ரொம்ப வந்து கடலுக்கு போகிறாங்க. கடலை பார்த்துட்டு இங்கே வரும்போது போர்டை பார்க்காங்க, உள்ள என்ட்ரியா. அப்போ நாங்கள் இருக்கோம். ஒரு காரணம் காரணம். அப்போ உங்களுக்கு நல்ல லைஃப் இருக்கு. அதை சொல்ல முடியாது, போக போக தெரியும். எங்கள் யூடியூப் சேனல்லாம் பார்த்துட்டீங்கன்னா நீங்கள் அரண்டே போவீங்க. இப்படி ஒரு இதில் நான் சொல்ல முடியாது கொஞ்சம் தானே. அதனால திருக்குடும்பம் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்ந்து எல்லா நலமும் பெற்று சிறக்க அவருக்கு நல்ல வேலை கிடைக்க அவருடைய வாழ்க்கை நல்ல முறையில் அமையும். இந்த திருக்குடும்பத்தில் ஆனந்தம், பேரானந்தம், பக்தி, ஞானம், வைராக்கியம். பக்தி, ஞானம், வைராக்கியம், எல்லோருக்கும் கிடைக்க, அருள் புரிய வேண்டும்.
பக்தி, ஞானம், வைராக்கியம் எல்லோருக்கும் கிடைக்க அருள் புரிய வேண்டும்.
இதுவே எங்கள் பிரார்த்தனை.
இதுவே எங்கள் பிரார்த்தனை.
பிரார்த்தனையை ஏற்று, அருளை, வேண்டுகின்றோம்.
எங்கள் பிரார்த்தனையை ஏற்று அருளை வேண்டுகின்றோம். பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி.
கோடி நூறாண்டு.
பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு.
பல்லாண்டு பல்லாண்டு.
வாழியவே.
வாழிய வாழியவே.
சத்குரு Yogi Ramsuratkumar வா, வா, வா. என் குருநாதனே வா, வா, வா. ஓடி ஓடி வா, ஆடி ஆடி வா, ஆடி பாடி வா, ஓவாய், ஏவாய், ஓவாய், ஏவாய். பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு.
பல்லாண்டு பல்லாண்டு.
பல்லாண்டு பல கோடி நூறாண்டு.
பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு.
வாழிய வாழியவே.
வாழிய வாழியவே.